ஆய்வின் போது முதல்வரின் காரில் சென்னை மாநகராட்சி meyar Priya தொங்கியபடி சென்ற வீடியோ வைரலாகி வருகிறது.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஓ, குரலி வித்தையா?
சாலையோரம் வசிக்கும் பகுதியில் இருக்கும் மக்கள்களுக்கும் தாழ்வான பகுதியில் இருக்கும் மக்கள்களுக்கும் இன்று kosu valangum thittam தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
கொசு விற்பதற்கு சென்னையிலே ஒரு மேயர் ஏதோ கொசு வழங்குறாங்களாமா. அது ஒண்ணுதான் தமிழ்நாட்டில் நடக்கல. தயவு செஞ்சு அதையும் பண்ணி எங்களுக்கு டெங்கலா கால்ராலா வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துக்கிறோம்.
நமக்காக அம்பட்டு பெண்ணும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆரம்பிக்கலாங்களா?
How old are you, ma'am?
28.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
சின்ன பொண்ணா நடத்தல, எல்லா இடத்துலயுமே அவங்க மேயர் அப்படின்ற ஒரு மேயருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை எல்லா இடத்துலயுமே அவங்க கண்டிப்பா கொடுக்குறாங்க தான். அதை நான்
చినుకు చినుకు అందెలతో చిటపట చిరు సవ్వడితో
கொடுமை சரவணன்.
మబ్బు పురుల ముడిని జార విడిచి బొళ్ళు మరిచి వానజాడ ఆడింది వైయారంగా.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
டேய், முதல்ல மூட சொல்றான்.
ஆமா, மூடிக்கிங்க. ஏன்னா தேமல், அலர்ஜி, ஸ்கிராச்சஸ் போன்ற 10 வகையான ஸ்கின் ப்ராப்ளம் வந்துரும். மூடிக்கிங்க.
ஆல்ரெடி எல்லாம் வந்த மாதிரி தான் இருக்கு.
அடா தேனடா.
என்னது அடையா?
பேக் எங்க தான் இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லா வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஸ்மெல் பண்ண தெரியும். கீழ கூட போடுறேன்.
அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எரும மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை மிதிக்கல.
ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சு இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
இது என்ன பவுடர்?
கொஞ்சமாச்சு எனக்கு தெரியல.
நீங்க சொல்லுங்க, என்ன
நீங்க தான் நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
பவுடர் போட்டு போவாங்களா என்ன?
குனிஞ்சதால நிமிராம போற புள்ள பூச்சிடா.
அந்த குழந்தைய போட்டு படாத பாடுபட்டுறாங்க.
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்து.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
குறைஞ்சபட்சம் நீங்க நேர்ல கூட வந்து விசிட் பண்ண மாட்டீங்களே மேடம்.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேர்ல வர மாட்டேங்கிறீங்களே.
மோந்து பார்த்தது?
ஸ்மெல் பண்ணி பாத்தீங்க மேடம். நீங்க
டேய் டேய், இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
அடுத்தபடியாக மாநகராட்சியினுடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள்
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க பார்த்தா
வாழ்த்துரை வழங்குவார்.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
திராவிட மாடல் என்றால் என்ன
சொல்லுமா?
ரொம்ப திராவிட மாடல்.
ஏன்டா குழந்தையெல்லாம் நீங்க மேயர் ஆக்குறீங்க?
திராவிட மாடல் ஆட்சி.
எந்த தொகுதி அடிப்படையில் உங்களுக்கு இந்த பதவி உங்களுக்கு மேயர் கொடுக்கப்பட்டிருக்கதா நீங்க நினைக்கிறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
மூடு நீ ஓட்டு போட்டு மூடுவான்னு காத்திருப்பது கேடு. மூடு டாஸ்மாக.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
அதுல சித்தப்பு ஒரே கூடி நின்னு அதிசயமா என்ன வேடிக்கை பார்த்தாங்க.
பின்ன பார்க்க மாட்டாங்க, இப்படி ஒரு சனியன் பிறந்துருச்சே, இது எப்படி சாகடிக்கலாம்னு பாத்துருப்பாங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
குடியரசு தின விழாவை முன்னிட்டு சில பேருக்கு விருது கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த விருது கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது யாரு கூடயோ போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு முக்கியமான போன் கால்னா அப்படி ஓரமா போய் பேச வேண்டியது தானே.
பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்கத்தான்.
சார், இவனை என்ன பண்ண சார்?
நானும் மனசார நல்லா இந்த ஹோட்டல் செரிஷ் ஆகணும்னு நான் விரும்புகிறேன். அண்ட் எல்லாமே கடவுளோட இது, என் கையில இல்லை, கடவுள் ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ கடவுள்கிட்ட இருக்கு எல்லாமே.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா?
ஏன் கோவிந்தா, டீ ரொம்ப சூடா இருக்குல்ல கோவிந்தா?
ஆமா கோவிந்தா.
என்னப்பா அவ்வளவு சூடா போட்டிருக்க?
முன்னாடி குடிச்சிட்டோம்னா நம்மள காசு கொடுக்கணும். சீக்கிரமா குடிச்சா நாம தான் காசு கொடுக்கணும்.
காலையில வாங்க டீய ராத்திரி வரைக்கும் ஆத்தி ஆத்தி இன்னும் சூடா இருக்கு சொல்றீங்களா, இது நியாயமாயா?
என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.